Praise the Lord. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் இந்த பரலோக சத்தத்தின் மூலமாக பேசிக்கிட்டே இருக்கிறாருல்ல, தொடர்ந்து நீங்கள் பாருங்களேன். அற்புதத்தை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் செய்து ஆசீர்வதித்து மகிழ பண்ணுவார். இந்த நாளில் ஒரு வசனத்தை வாசிக்கலாம். ரோமர் 14ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். ஆதலால் நம்மில் ஒவ்வொருவனும் தன்னை குறித்து தேவனுக்கு கணக்கு ஒப்புவிப்பான். கர்த்தருடைய பிள்ளைகளே, வசனம் சொல்லுகிறது, நம்மில் ஒவ்வொருவனும் தன்னை குறித்து தேவனுக்கு கணக்கு ஒப்புவிப்பான். நீங்கள் ஒவ்வொருத்தரும், நீங்களும் நானும் தேவனுக்கு முன்பாக கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். ஒவ்வொருவரும் தனித்தனியாய் ஆண்டவருக்கு கணக்கு ஒப்புவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் நாம் இருக்கிறோம். நல்லா கவனிங்க, நீங்கள் கணக்கு கொடுக்கணுங்க கர்த்தருக்கு. ஒவ்வொரு விஷயத்திலும் கர்த்தருக்கு கணக்கு கொடுக்கணும், மறந்து போயிடாதீங்க. உங்கள் பிள்ளைகளை குறித்து கணக்கு கொடுக்கணும், உங்கள் வருமானத்தை குறித்து கர்த்தர் கணக்கு கொடுக்கணும், உங்களுடைய கையில் வருகிற எல்லாத்துக்கும் கர்த்தர் கொடுக்கணும் கணக்கு. உங்கள் வாயின் வார்த்தைகளுக்கு கணக்கு கொடுக்கணும், உங்கள் கரத்தின் கிரியைகளுக்கு கணக்கு கொடுக்கணும், நீங்கள் செய்கிற அக்கிரமத்திற்கும் அநியாயத்திற்கும் கர்த்தருக்கு கணக்கு கொடுக்கணும். ஆண்டவர் கணக்கு கேட்க வரப்போகிறார். நியாயாதிபதியாய் வானத்திலிருந்து வருவார் என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. அப்பொழுது கர்த்தருக்கு முன்பாக நாம் போய் கை கட்டி நின்று தான் ஆகணும். ஆண்டவரே என்று சொல்லி சொல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுரும். தயவு செய்து சொல்கிறேன், ஜாக்கிரதையாக நடந்து கொள்ளுங்க. உங்கள் ஒவ்வொரு காரியத்தையும் கர்த்தருடைய சமூகத்தில் ஜாக்கிரதையாக காத்து கொள்ளுங்க. உங்கள் வாழ்க்கையில் ஜெபம், பரிசுத்த வாழ்க்கை, உண்மை, உத்தமம், பிரியமானவர்களை காணிக்க, தசமபாகம் எல்லாத்தையும் கர்த்தருடைய சமூகத்தில் ஜாக்கிரதையாக காத்துக்கொண்டு கணக்கு கொடுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாக இருக்கும்படி கர்த்தர் செய்வார். சரிங்களா? கர்த்தருக்கு கணக்கு கொடுக்க நம்ம முன் செல்லாதபடிக்கு நம்ம ஜாக்கிரதை நம்முடைய கணக்கை பார்த்துக்குவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து கர்த்தர் நடத்துவார். உங்கள் வீட்டை குறித்து, உங்கள் பிள்ளைகளை குறித்து, உங்கள் வருமானத்தை குறித்து எல்லாத்துக்கும் ஒரு கணக்கு இருக்குது. கணக்கு இல்லாமல் செலவு பண்ணி எல்லாம் பண்ணி கடைசியில் வந்து ஆண்டவருக்கு முன்னாடி போய் நின்றுடாதீங்க. கர்த்தர் நியாயாதிபதியாய் வரப்போகிறார். சரிங்களா? பயபக்தியோடு நடந்து கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். பிதாவே, இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொன்றுக்கும் கணக்கு உண்டு ஆண்டவரே. கர்த்தாவே, எங்களை மன்னித்து கழுவும் கழுவும். இதுவரைக்கும் நாங்கள் கணக்கில்லாமல் வாழ்ந்துட்டோம், கணக்கில்லாமல் பேசிட்டோம், கணக்கில்லாமல் நடந்துட்டோம். ஆண்டவரே, எங்களுக்கு ஒன்றுமே புரியாமல் செஞ்சிட்டோம். ஆண்டவரே, கர்த்தர் மன்னிச்சிடுங்க. ரகாலாமா தியாந்தரபா கழுவி சுத்திகரித்து பரிசுத்தமாக்குங்க. இனி ஜாக்கிரதையோடு நடந்து கொள்ள ஆண்டவரே ஸ்தோத்திரம். எங்களுக்கு அனுக்கிரகம் செய்யும். உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அற்புதம் நடக்கட்டும், ஆசீர்வதியும் பொறுப்படும் வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.